வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
நடிகர் தனுஷ் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் ராயன் படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. நடிகர் தனுஷ் அவர்கள் நடித்து ஜனவரி 12ஆம் தேதி வெளியான கேப்டன் மில்லர் படம் அந்த அளவுக்கு தனுஷ் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் இந்த படம் ரீச் ஆகல. இந்த படம் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சுது. இப்போ அதுக்கப்புறம் தனுஷ் அவர்கள் நடித்து கொண்டிருந்த திரைப்படம் ராயன். முதலில் தனுஷ் அவர்கள் கதாநாயகனாக படத்தில் நடித்து அவரது படங்களில் பாடல்களும் பாடுவதற்கு அவர் தொடங்கினார். அது மட்டும் இல்லை, தனுஷ் அவர்கள் இதுவரையில் நிறைய படங்களை அவர் தயாரிச்சிருக்காரு. இப்போ இந்த ராயன் படத்து மூலமா முதல் முறையா அவர் இயக்குனரா களம் இறங்கியிருக்காரு. ஆமாங்க, இந்த படத்துல தனுஷ் அவர்கள் கதாநாயகனாக நடித்து அவரே முதல் முறையா இந்த படத்துக்கு டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்துல எஸ் ஏ சூர்யா அவர்கள், வரலட்சுமி சரத்குமார், காளிதாஸ் ஜெயராம் அவர்கள் மற்றும் பலர் இந்த படத்துல நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசை புயல் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் இசையமைக்கிறாரு. இப்போ இந்த ராயன் படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த ராயன் படத்தை ஜூலை 26ஆம் தேதி ரிலீஸ் பண்றதா இந்த படத்தோடைய டீம் ஒரு நியூ அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை தனுஷ் அவர்கள் முதல் முறையா டைரக்ஷன் பண்றதுனால இந்த படத்தை தனுஷ் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் ரொம்பவே இந்த படத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை அறிவிச்சவனே தனுஷ் அவர்களின் ரசிகர்கள்லாம் ரொம்பவே உற்சாகத்தில் இருக்காங்க. இப்போ தனுஷ் அவர்களின் ராயன் படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற ரிலீஸ் டேட் அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.